ியா மூலமாக தான் நான் பார்த்தேன் அறிவு வந்து ஃபர்ஸ்ட் பாடினதே வந்து அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாற அவர் வந்து பாடினாரு எனக்கு ஃபர்ஸ்ட் டைமாக என்ன சொல்வது நம்ம வந்து ஒரு ஒரு கலை இலக்கியங்களில் கலை இலக்கியத்தை அரசியல் படுத்தணும் அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு ஈமா இருந்தது தான் சினிமாக்குள்ளேயே வந்தோம் ஸோ கலை இலக்கியங்களை அரசியல் வடிவமாக அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் ஸோ கலை மக்களுக்கானது நம்ம பயன்படுத்துகிற கலை அது அரசியல் தன்மையோட இருக்கணும் அப்படின்றது தான் யோசனை ஸோ அந்த யோசனைக்குள்ளே இருக்கிறவங்க கூட ஒன்று சேர்ந்து வேலை செய்யறதுக்கு தான் தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம் அந்த அடிப்படையில் அறிவு வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சமாக நான் வந்து பார்க்குறேன் இந்த இண்டிபெண்ட் மியூசிக் அந்த அந்த இந்த மியூசிக் வடிவத்தில் அதுவும் மொழி ரீதியாகவும் சரி அறிவு வந்து ஏற்படுத்துகிற தாக்கம் வந்து மிகப்பெரியது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து அன்னைக்கு அறிவு முன்னாடி வந்து பாடி காட்டின அறிவு அதுல இருந்து இருக்கிற அறிவு இருக்கிற ஒரு மாற்றத்தை நான் தொடர்ந்து அவன் கூடவே இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அண்ட் வந்து காலாவில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து அவனுக்கு எழுதுனா ஒரு பெரிய சாங் எழுதினா எழுதுனா அதுவும் வந்து ஒரு போராட்ட பாடல் தான் அது அது ரொம்ப முக்கியமான பாடலா இருந்தது கால திரைப்படங்கள்ல அண்ட் வந்து அவன் வந்து எழுதின காஸ்ட்லெஸ் கலக்கி உள்ள அறிவு எழுதின பாடல்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாடல்களை வந்து எழுதியிருந்தான் அண்ட் எனக்கே பாடல் எல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அறிவு சில பாடல்களை அதில் வந்து எழுதியிருக்கான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஸோ அப்பதான் அறிவுடைய ஆஹ் அந்த லிரிக் அந்த அரசியல் தன்மையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சிக்க முடிஞ்சது அந்த அறிவுக்கு ஒரு அரசியல் தன்மை இருந்தது இங்கே என்ன பார்க்கறதுக்கு முன்னாடியே அறிவும் பாபா சாஹப் அம்பேத்கருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு மாணவனா இருந்தது வந்து எனக்கும் அறிவுக்கும் ஒரு பெரிய நெருக்கத்தை வந்து உண்டாக்குச்சு ஸோ அது அதன் அடிப்படையில்தான் அறிவு கூட ரொம்ப நெருங்க முடிஞ்சது ஆனா அதே நேரத்துல ஆஹ் அரசியல் தன்மைய அரசியல் கருத்துக்களை எப்படி வந்து எளிவு வடிவமா மாக்கி மெயின் மெயின்ஸ்ட்ரீம் பிளாட்ஃபார்ம்ல வந்து ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்றது இது ஒரு பெரிய சவால் ஆக்சுவலி இப்போ நான் திரைப்படம் எடுக்க வரப்போ கூட வந்து நம்ம கதை அப்புறம் நம்ம யோசிக்கிற அரசியல் தன்மை வந்து இங்கே இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுமா இவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் அப்படின்றதே வந்து சந்தைப்படுத்துதலில் தான் மெயின் ஃபோக்கஸாக இருக்குது அண்ட் வந்து அதை வந்து வணிகம் மயமாக்குதல் இல்லை வந்து அது வணிகத்துக்கு உட்பட்டுருக்கா இங்கே சந்தைப்படுத்துகிறவர்கள் யார் சந்தையில் யார் பொருளும் வாங்குறது ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு ஸோ இப்படி இருக்கிறப்போ சந்தையாளர்கள் இந்த மாதிரியான அரசியல் தன்மை உள்ள அதுவும் வந்து தலித்தர்களுடைய லைஃப் அடிப்படையாக கொண்ட அரசியல் தன்மை உள்ள விஷயங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குரியா இருந்த தான் எங்களுடைய வாழ்க்கை அதாவது திரைப்படத்திலும் சரி இசை அப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுது ஸோ அப்படி வந்து அறிவு வந்தப்போ அறிவு உடைய ஸ்டெயில் இருக்குல்ல எக்ஸ்பிரசன் அண்ட் தன்னை வெளிப்படுத்துதல் வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் வந்து ஈஸியா கனெக்ட் ஆகிற ஒரு லாங்குவேஜா இருந்தது ஈஸியா கனெக்ட் ஆகிறப்போ அறிவு பாடுற பாடல்கள் இருக்கிற அரசியல் தன்மையும் வந்து அவங்க கிட்ட போயிட்டு டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சுது இது ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பாக்குறேன் ஸோ ஒரு மீடியம் கையாளுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த மீடியம் வந்து ஏற்கனவே இங்க பாப்புலராக இருக்கு அந்த மீடியம் குள்ள நம்ம விரும்புற அரசியல் தன்மைய அதோட மீடியத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை அப்ளை பண்றப்போ இங்க இருக்கிற எல்லா ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகுறத வந்து என்னால வந்து ஈஸியா பார்க்க முடிஞ்சது அப்படிதான் அறிவுக்கு வந்து வெற்றி கிடைச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப சாதாரணமா அது வந்து கிடைச்சிடாது நிறைய பாப்புலர் மீடியம்ல இல்லாம நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் வந்து இங்க இருந்திருக்கிறாங்க அதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் அதுக்கு முக்கிய முக்கியமான உதாரணம் வந்து கே குணசேகரன் ஐயா நம்ம வந்து சொல்லலாம் அந்த வந்து லலிப் சுப்பையா சொல்லலாம் ஏன்னா இவங்க வந்து மேடை தோறும் வந்து நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க ஆனா அந்த பாடல்கள் எல்லாமே வந்து சம சூப்பரா இருக்கும் ஆனா ஆடியன்ஸை போயிட்டு வந்து ரீச் ஆயிருக்காது சோ இது வந்து ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் இல்லாமலே இருந்தது ஒரு கனெக்ட் பண்ண முடியாத தனிசை கலைஞர்கள் எக்கச்சக்கமா இருந்தாங்க கென்ரி கிளாமர்ல இருந்து எக்கச்சம் பியான்சி கென்ரி கிளாமர் அண்ட் பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தாங்க கென்றி கூட இப்ப ரீசன்டான ஒரு விஷயம் ஒரு சாங் கூட வந்தது அண்ட் அவங்கள பாக்குறப்ப வந்து நமக்கு பயங்கர பொறாமையா இருந்தது அவங்க பில்லியன்ஸ் கணக்குல மக்களை ரீச் பண்ணாங்க பெரிய அளவுல சந்த அந்த பாடல்கள் சந்தைப்படுத்தப்பட்டது மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியாகவும் பெரிய அளவுல ரீச்ல இருக்கிறாங்க ஆனா வந்து நம்மளால ஏன் வந்து பண்ண முடியல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த கேள்வியை நோக்கிதான் இந்த என்ன சொல்றது இந்த மூமெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நகர்ந்து போச்சு இன்னைக்கு வந்து அறிவு கேஷ்லெஸ் கலர் கலெக்டிவ்ல வந்து பாடினதுக்கு அப்புறம் அறிவு மாதிரி நிறைய பேர் அதுல வந்தாங்க நிறைய பேர் பாடினாங்க அப்படியே வந்து மெயின்சிம் சினிமா நோக்கி நகர்ந்தாங்க மெயின்சும் சினிமாவில் இருக்கிற பாடல்களை வந்து பாட ஆரம்பிச்சாங்க குறிப்பா அறிவு வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய படத்துல வந்து ஒரு பாடல் வந்து பாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அந்த தனுஷ் அவர்கள் வடசென்னை படத்துல வந்து அவன் பாடி வந்து பெரிய வெற்றி அடைஞ்சது அந்த என்னுடைய திரைப்படங்கள்ல அறிவு தொடர்ந்து எழுதுறது நீய ஒலி அப்படின்ற பாட்டு சரப்படா பரவலில் வந்து அவன் எழுதுனது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது மக்கள்கிட்ட கிட்ட ஈஸியா பேசுது சோ அவனுடைய திரைப்பட பாடல்களும் கூட வந்து அதுல தன்னுடைய அரசியல் கருத்துக்களை வந்து எந்த வகையிலும் வந்து கம்ப்ரமைஸ் பண்ணாம வந்து அதை ஈஸியா இலகுவா மக்கள்கிட்ட ஈஸியா ரீச் பண்ணி அப்படி கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து ஒரு கை தேர்ந்தவனா மாறி த நினைக்கிறப்ப வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த அறிவோட மிக முக்கியமான பாடல நான் நினைக்கிறது வந்து கல்லமௌனி கல்லமௌனி என்ற வார்த்தையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது அந்த கல்லமௌனி வந்து பயங்கரமா அந்த வேர்டை வந்து அது ஒரு இந்திய மியூசிக்ல வந்து வெளி வந்து நாங்க தான் இதுலதான் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நீளம்ல தான் ஆனா அந்த பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது ஆப்ரோ ப்ரொடியூஸ் பண்ணிருந்தான் அந்த பாட்டு அந்த வந்து சம சக்சஸ்ஃபுல்லான சாங் அந்த இடத்துல இருந்து தான் அறிவுக்கு வந்து இன்னொரு ஒரு முகம் வந்து தெரிய ஆரம்பிக்குது அந்த இடத்துல நிறைய சாங் பாடியிருந்தான் ஆனா அது ரொம்ப முக்கியமான பாடலா இருந்தது ஆனா அதுக்கப்புறம் வந்து இந்தி மியூசிக்ல வந்து எஞ்சாமி பாட்டு வந்து மிகப்பெரிய பாய்ச்சலை வந்து கிரியேட் பண்ணுச்சு அண்ட் அதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து சந்தோஷ் நாராயணன் ப்ரொடியூசரா இருந்தது அண்ட் தீயோட அவங்க பாடினது அதோட சேர்ந்து அறிவுடைய எழுத்து இருக்குல்ல அது ரொம்ப சாதாரணமான எழுத்து இல்லை அந்த எழுத்தை வந்து ஒரு தலைமுறையுடைய ஒரு பல தலைமுறைகளுடைய குரல்களை வடிவத்தை என்ன சொல்றது ஒரு பெரிய அரசியலை வந்து வார்த்தைகளை மாத்தி குழந்தைங்க கிட்ட கூட ஈஸியாக ரீச் பண்ண முடிய அளவுக்கு வந்து அதுல ஒரு பெரிய ஒர்க் வந்து நிகழ்ந்தது ஆனா அதன் பிறகு அந்த விஷயம்ல சில பிரச்சனைகள்லாம் வந்து அறிவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது அவன் வந்து மனதளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உண்மையிலேயே பயங்கர ஸ்ட்ரகிள்ல இருந்தா அந்த ஸ்ட்ரகிள்கான பதில் தான் இந்த பனிரெண்டு பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன் அவன் லைஃப்ல அவனுக்கு அவன் ரொம்ப சென்சிட்டிவானவன் ஈஸியா எமோஷனலா ஆயிடுவான் ரொம்ப ரொம்ப இப்ப எப்படி பாடல்கள் வந்து அவனுக்கு வந்து ஒரு தீ மாதிரி பயங்கர பவர்ஃபுல்லா பாடுவான் ரொம்ப எமோஷனலா லவ் அப்படிலாம் இருக்கிறான்ல ஆனா வந்து நேரடியாக பார்த்தா சின்ன தான் அவன் ஆனால வந்து அப்படியே நம்ம தாளாட்டி அப்படி நீ ஓகே ஓகே விடுறா ஒண்ணு இல்லடா ஒண்ணு இல்லடா அவனுக்கு வந்து அப்படியே அழகா இலவா புரிய வச்சு இதெல்லாம் ஒண்ணு இல்லடா இதை நம்ம பேஸ் பண்ணிதான் ஆகணும்டா அப்படின்னு சொல்லி ஏன்னா சமூகத்துல நிறைய இஷ்யூக்கள் நடக்குது நிறைய பிரச்சனைகள் நடக்குது நம்ம வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் ரியாக்ட் பண்ண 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 வந்து நம்ம டைல்யூட் ஆகிட்டே இருக்கிறோம் ஏன்னா நம்ம கோவப்படுறது மூலமாகவோ இல்ல வந்து உணர்ச்சி வசப்படுறது மூலமாகவோ இல்ல வந்து நம்ம விரும்புகிற மாதிரியான ஒரு சமூகம் இங்க வந்து அமைந்துருமோ அப்படின்னு எதிர்பார்க்கலாம் ஆனா அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லவே இல்லை மனிதர்கள் வந்து பல வித்தியாசமான எண்ணங்களும் உணர்ச்சி அதாவது உணர்வுகளும் கொண்டவர்கள் அவர்கள் வந்து நம்ம வந்து ஒரு கேட்டகரியில வந்து கேட்டகரைஸ் பண்ண முடியாது ஆனா அறிவு ரொம்ப சிம்பிளா அவங்ககிட்ட இருந்து எல்லாரையும் பார்ப்பான் மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு நினைப்பான் அப்படி அப்படி எல்லாரும் வாய்ப்பே இல்லை இருக்கிறப்ப வந்து அறிவுக்கு நிறைய லைஃப்ல மனதுல நிறைய பிரச்சனைகள் உருவாச்சு அந்த நிறைய பிரச்சனைகள் வரப்போ அவன் வந்து இந்த மியூசிக் வந்து இதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்ற அளவுக்கு எல்லாம் வந்து அறிவு வந்து ஒரு டைம்ல வந்து யோசிக்க ஆரம்பிச்சான் ஸ்பேஸ் இப்ப கிடைச்சிருக்கு அந்த ஸ்பேஸ் நம்ம கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம விரும்புற நம்ம நினைக்கிற ஜனநாயகத்துவ ஜனநாயக தன்மை வாய்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நம்மளால முடிந்த அளவுக்கு நம்முடைய ஆர்ட்டை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது மேக்சிமம் வந்து எனக்கும் அறிவுக்குமான டிஸ்கஷன் இருக்கும் அண்ட் அந்த அத வந்து அறிவு வந்து தன்னுடைய இந்த பாடல்களை உருவாக்கி நிறைய பாட்டு வச்சிருக்கா அதுல பன்னெண்டு மட்டும் இப்ப வந்து ரிலீஸ் பண்றான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எப்படி இருந்தாலும் பனிரெண்டு பாடல்கள் இவரால் வந்து உருவாக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு இது அவனுடைய போராட்டம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவனால வந்து மியூzik பண்ண முடியும்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ப்ரூ பண்ணிருக்கா அந்த வந்து அவன் வந்து அவன் எழுதியிருக்கிறான் அவனே மெட்டமைச்சிருக்கிறான் அண்ட் வந்து இதை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தனியா எல்லாம் நின்று இருக்கிறான் இது எல்லாமே அவனே வந்து தேர்ந்தெடுத்தது சோனி மியூசிக் கிட்ட போனதும் அவனுடைய கால் தான் அவனுக்கு நிறைய பேர் வந்து அவங்க கேட்டாங்க ஆனாலும் வந்து சோனி மியூசிக் கூட போனோம் அப்படின்ற எடுத்ததும் அவனுடைய கால் தான் ஸோ இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அண்ட் வந்து அவனுடைய வளர்ச்சியில ரொம்ப முக்கியமான காலகட்டமா நான் பாக்குறேன் நானு இந்த பன்னிரெண்டு பாடல்கள்ல பல பாடல்கள் பலவிதமா மக்களுக்கு கொண்டு போய் சேரும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் எனக்குமே வந்து பிடிச்சது வந்து அந்த ராசாத்தி பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் நான் சொன்னேன் சொன்ன கேட்டோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அதுல அத நீ அத என்ன சொல்றது மியூசிக்காவும் சரி அந்த ஃபீமல் சிங்கர் யூஸ் பண்ணதா இருக்கும் அந்த லிரிக் வந்து பயங்கரமா அது ஒரு பயங்கர வாட்டி ஆஹ் ரொம்ப என்னோட எனக்கு ஈஸியா வந்து அது கனெக்ட் ஆச்சு அப்புறம் வந்து சார்பாக பாடல் வந்து பயங்கரமா இருந்தது சோ நிறைய பாடல்கள்ல இதுல வந்து ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான பாடல் வந்து அவன் கொடுத்திருக்கான் இந்த படத்தை பார்த்த உடனே என்னுடைய அப்பா தான் நினைக்கிறேன் நாங்கெல்லாம் படிக்கின்றதுல எங்க அப்பா அவர் வேலை செஞ்ச ஞாயிறு வைக்க மாட்டேன்